ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் தாங்க இருக்கோம். எட்டையாபுரத்தில் ஆல்ரெடி அரண்மனை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஃபுல் வீடியோ என்னங்கிறத இன்றைக்கி தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா அதனால அந்த பேனர்லாம் வச்சுருக்காங்க. இப்போ மாமா வந்திருக்காரு, எங்கேருந்து வந்திருக்காரு, எதனால் அந்த பிரச்சனை, எதனால் இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிற நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். ஆமாம், வணக்கம் மாமா.
ஆ வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். இப்போ எதனால் மாமா நம்ம எல்லாம் ஒன்று சேர்ந்துருக்கோம்?
இது வந்து நாம் வந்து எத்தலப்ப நாயக்கர்லேருந்து நாங்கள் வந்திருக்கோம்.
அதாவது சரி சரி சரி,
நாங்கள் ஒரு இரநூறுவா வந்திருக்கோம்.
ஆமாம், இரநூறு வந்திருக்கோம்.
இரநூறு பேர் வந்திருக்கீங்க. சரி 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 சரி.
ஆமாம், இந்த நம்ம எட்டயபுரத்து அரண்மனையை பற்றி தவறான ஒரு தகவல் தெரியாமல் ஒரு சில ஆட்கள் அந்த
ஆ ஆ
நம்ம கட்டபொம்மனை காட்டி கொடுத்ததாக சொன்னாங்கய்யா.
ராசாவை ப சொல்கிறாங்க,
ஆமாம், அந்த பேர் நம்ம ஊர் பேர் இன்னும் அது மாறாமல் அப்படியே இருந்துக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
இருந்துகிட்டே இருக்குது.
ம்
அது பேசி
அதனால தான் நாங்கள் வந்து இந்த சமுதாய நம்ம எட்டயபுரத்தில் வந்து நம்ம சமுதாயம் எல்லாரும் மக்கள் எல்லா பொதுமக்கள், ஆமாம், எல்லா பொதுமக்களும், ஆமாம், எல்லாம் வந்துட்டாங்க.
மக்கள், ஊர் மக்கள், எல்லா சமுதாய மக்களும் வந்திருக்காங்க. இப்போ ஆல்ரெடி இப்போ வந்து எல்லாம் வந்துட்டாங்க. சரி சரி சரி, ஓகே ஓகே.
அதனால்
இப்போ நம்ம சந்தப்பாட்டை பக்கத்தில் இப்போ
ஆர்ப்பாட்டம் நடக்கா?
ஆர்ப்பாட்டம் நடக்குது.
ஆர்ப்பாட்டம் நடக்கு.
சரி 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 சரி
ஆமாம்
ஆமாம்,
சரி சரி, ரைட்டு.
ஆமாம்
சமஸ்த நாயக்கம் மட்டும் கிடையாது, எல்லா மதம் மக்களும் வந்திருக்காங்க.
ஆமாம், வந்திருக்காங்க.
ஆமாம், ராஜா வந்து எட்டியார் ஊருக்காண்டி எவ்வளவோ செஞ்சு எல்லா
ஆமாம், எல்லாம்
ஆமாம்
மக்களுக்கும் எல்லா மக்களும் செஞ்சுருக்காரு.
வந்திருக்காங்க.
ஆமாம்
ஆமாம்,
அதனால ஆல்ரெடி நம்ம எல்லாமே தெரியும். இப்போ மீட்டிங்லாம் போயிட்டோம்.
எல்லாம் வந்திருக்காங்க.
ம் ஆமாம்
இப்போ எல்லாம் ஆர்ப்பாட்டத்தில் நிற்காங்க. இப்போ நம்மளும் அங்கே போகிறோம்.
ஆமாய்யா,
ஆமாம்
வாங்க, உள்ளே போய் வேறு யார் யார் இருக்கா என்னென்னு சந்திப்போம்.
சரி, ஆமாம் ஆமாம், பேரை மாற்றணும்.
ஆர்ப்பாட்டம் வந்து நல்லா பெருசாக கொண்டு போய் இந்த பேரை மாற்றி வழி என்ன செய்யணுமோ அது போல் வேலையை நம்ம செய்கிறோம்.
ஆமாம், இதை வந்து நம்ம காட்டி கொடுத்தவன் வந்து
ஆமாய்யா,
வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்க, அவ்வளோ வரலாறு தெரியாமல் பேசுகிறாங்க.
தெரியாமல் பேசுகிறாங்க. அதை நம்ம வந்து மாத்துறதப்ப பேசணும்.
சரி, ஓகே.
ஆமாம்,
இப்போ நம்ம உள்ளே போவோமா?
வாங்க போமையா.
ஆ போ.
சரி, வாங்க போவோம். ஓகே.
மக்கள் எழுச்சி ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். எட்டயபுரம் மக்களின் எழுச்சி மிகு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும் வெல்லட்டும். நெல்லை சீமையில் நெல்லை சீமையில் எட்டயபுரம் சமஸ்தானம் பெரியது பெரியது. வாழ்க வாழ்க வாழ்கவே எட்டப்ப ராஜா நாமம் வாழ்கவே. வெல்க வெல்க வெல்கவே எட்டயபுரம் மக்களின் ஆர்ப்பாட்டம் வெல்கவே. தெரிந்து கொள் தெரிந்து கொள் எட்டயபுரம் சமஸ்தான வரலாற்றை தெரிந்து கொள். திரிக்காதே திரிக்காதே, திரைப்படத்தை பார்த்துவிட்டு வரலாற்றை.
என்று அழைப்பார்கள். ஹைதராபாத்திலிருந்து இதுவரை எத்தனை எழுபத்தி இரண்டு சமஸ்தானங்கள் பாளையக்காரன் சொல்லுவோம். அதில் அதிக கிராமங்கள் உள்ள ஒரு சமஸ்தானம் எது என்றால் அது எட்டயபுரம் மாமன்னருக்கு.
இப்போ நம்ம ஆர்ப்பாட்டத்துக்கு அப்போதே வந்து கலந்துக்கிட்டோம். இப்போ பார்த்தோம்னா கூட்டம் அதிகமாக இருக்குது. ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம நிறைய வீடியோ எடுத்திருக்கோம், அதில் ஆட் பண்ணுறேன், வரிசையை செக் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபைனலைஸாக முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டினியூ பண்ணுறேன். வாங்க போய் பார்ப்போம்.
செய்யணும். அதுக்காக ஏற்பட்ட எழுச்சி போராட்டம் தான் இது. நல்லா நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட சமஸ்தானம்! கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்த சமஸ்தானம் எட்டயபுரம் சமஸ்தானம். படிக்கின்ற பள்ளி பிள்ளைங்களுக்கு பூரா இலவச உணவு, இலவச இருப்பிடம், இலவச அந்த படிக்கக்கூடிய பிள்ளையினுடைய பெற்றோர்களுக்கு சமஸ்தானத்துல வேலை கொடுத்த ஒரே சமஸ்தானம் நம்ம எட்டயபுரம் சமஸ்தானம் தான். எங்க புதுக்கோட்டை தஞ்சாவூர் மாவட்டத்திலாம் இங்க வந்து இங்க கல்வி கற்றதா சிறப்படைஞ்சதா வரலாறு இருக்கு. இன்னைக்கும் நம்ம டாக்டர் கண்ண டாக்டருக்கு அரவிந்தர் சொல்றோமே, அரவிந்தர் அந்த வேங்கடசாமி நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சவர், சுவாமி சிவானந்தர் நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சவர், மகாகவி பாரதியார் நம்ம பள்ளிக்கூடத்துல படிச்சவங்க, நாவலர் சோமசுந்தர பாரதி.
ஆனால் மறுப்பை முரட்டுத்தனமாக சொல்லக்கூடாது, பக்குவமாக சொல்லி நமது அரசர்களுடைய சமஸ்தான பிரச்சனைகளை நிறைவாக கொண்டு வர செல்ல வேண்டும் என்பது என்னுடைய தாழ்ந்த கருத்து. அதில் என்னால் இயன்ற உதவி நிலையை நான் செய்திருக்கிறேன். அதாவது ஆர்எஸ்எஸ்ஸிலிருந்து தமிழ்நாட்டில் இந்து முன்னணி என்று ஒன்று ஆரம்பித்தார்கள். அதற்கு தலைமை திரு ராமர் கோபாலன்ஜி அவர்கள்.
என்னுடைய அழைப்பை இவ்வளோ சிறப்பாக ஏற்று வந்து கலந்து கொண்ட அனைத்து பெருமக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.